அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரருளால் இதற்கு முன்னால் இரண்டு வீடியோக்களில் ஹரக்கத்தை பற்றி நாம் பார்த்தோம். ஹரக்கத் என்றால் ஜபர், ஜே, பேஸ், இவைகளுக்கு ஹரக்கத் என்று சொல்லப்படும். ஹரக்கத்து பெற்ற எழுத்தை முத்தஹர்ரிக் என்று சொல்லப்படும். ஆக அந்த ஹரக்கத்துடைய எழுத்தை என்ன செய்யணும்? சற்றும் நீட்டாமல் விரைவாக உச்சரிக்க வேண்டும் என்ற சட்டங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். மூன்றாவது வீடியோவிலே அது சம்பந்தமான பயிற்சிகளையும் நாம் கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் பார்க்க போகக்கூடிய சட்டம் மத்துடைய சட்டம், அஹ்காமுல் மத்து, மத்துடைய சட்டம். பொதுவாக மத்துன்னு சொன்னாலே நீட்டுதல் என்பதாக அது அர்த்தம், நீட்டுதல். இப்போ மத்துடைய பொதுவாக பாருங்க, தஜ்வீதுங்கிறது ரொம்ப ஆழமாக நிறையா இருக்கும் போல, ரொம்ப கஷ்டம் போல குர்ஆனை கற்பது அப்படிலாம் கிடையாது, ரொம்ப லேசு. இப்போ ஹரக்கத்தை பார்த்தோம், அதை நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சட்டம் மத்துடைய சட்டம். மத்துனா என்ன? நீட்டி ஓதணும், அவ்வளோதான். ஹரக்கத்துன்னு சொன்னால் நீட்டாமல் ஓதணும். தரச, அவ்வளோதான். தரச அப்படின்னா நீட்டி ஓதணும், இது ஹரக்கத்து. மத்துன்னு சொன்னால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட், நீட்டி ஓதல். அப்போ எது மத்து, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் மொத்த மத்துடைய எழுத்துக்களே மூணு தான். ஒன்று அலிஃப், அடுத்தது வாவு, அடுத்தது யா. இந்த மூணு தான் மத்துடைய எழுத்து, புரியுதுங்களா? அலிஃப், வாவ், யா, இந்த மூணு தான் மத்துடைய எழுத்து. இப்போ குர்ஆன்ல பொதுவாக இந்த அலிஃபு, வாவு, யா நிறைய இடத்துல வரும். அப்ப எல்லாமே மத்துடைய எழுத்தா ஆயிடுமா அப்படின்னு சொன்னா அப்படி ஆகாது. அப்ப இது எப்படி, இதுதான் மத்துடைய இது சட்டம், இதுதான் மத்துடைய சட்டம் அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்லா பாருங்க. அலிஃப் இருக்குன்னு சொன்னா சுக்குன் பெற்ற இந்த அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்கும். சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னால் பேஷ் இருக்கும். சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜேர் இருக்கும். இதுதான் இதற்கான அடையாளம். அப்ப முழு குரான்லையுமே அலிஃபு வாவுயா நிறைய வரும். அப்ப எதை பார்த்தாலுமே இது மத்துடைய சட்டம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அலிஃபுக்கு முன்னால் ஜபர், வாவுக்கு முன்னால் பேஷு, யாவுக்கு முன்னால் ஜேரு, இது இருந்தால்தான் அது மத்து. அழகான உதாரணமா இது அலிஃப் மத்தா, வாவு மத்தா, யா மத்தான்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, உதாரணமாக ஒரே ஆயத்துல நூ ஹி ஹா. இது மூணுமே மூணு சட்டம், ஒரு ஒரு சட்டம் பாருங்க. நூன் வாவ் பேஸ் நூ, வாவு இருக்குங்களா சுக்குன் பெற்று, அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? பேஸ். அப்ப இது என்னது? வாவ் மத்தா. சுக்குன் பெற்ற யா இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு என்ன இருக்கு? ஜேரு. அப்ப இது யா மத்தா. அலிஃப் இருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஹாக்கு மேல ஜபர் இருக்கு, அப்ப இது அலிஃப் மத்தா. இதாங்க. அப்ப சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னால் பேசும், சுக்குன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜேரும், சுக்குன் பெற்ற அலிஃபுக்கு முன்னால் ஜபரும் இருக்குமே ஆனால் இது மத்துடைய எழுத்துக்குண்டான அடையாளம். ஹைர். அடுத்தது இப்ப நீட்டி ஓதுன்னு சொன்னோம். எப்படி நீட்டி ஓதுறது? எவ்வளவு அளவு நீட்டி ஓதணும்? ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். நூன் வா பேஸ் நூ, ஹா யாஜர் ஹி, ஹா அலிஃப் ஜபர் ஹா, அவ்வளோதான். ரொம்பலாம் நீட்டக்கூடாது. நூ அப்படிலாம் நீட்டக்கூடாது. நூ ஹி ஹா. பாருங்க, நூ ஹி ஹா ஒரே வார்த்தையில் வந்துருச்சு, அவ்வளோதான். இதுதான் மத்துடைய எழுத்து. மொத்தம் மூணு, அலிஃபு வாவு யா. அலிஃபுக்கு முன்னால் ஜபர், வாவுக்கு முன்னால் பேஸ், யாவுக்கு முன்னால் ஜேர் இருக்கும். எத்தனை அலிஃப் நீட்டி ஓதுனே? ஒரு அலிஃப் மட்டும்தான் நீட்டி ஓதுனே. இதுதான் மத்தினுடைய சட்டங்கள். இதற்குண்டான பயிற்சியை இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். இல்லாமல் அல்லாஹு தாலா குர்ஆனை அதன் பிரகாரம் முறைப்படி ஓதும் வாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.